குட் நைட் படத்தின் Female Version போல GVP-யுடன் ஜோடியாகும் ishwarya rajesh. Dear பட ட்ரைலர் இதோ. பிரபல நடிகர் gv prakash மற்றும் பிரபல நடிகை ishwarya rajesh நடிப்பில் உருவாகியுள்ள புதிய படம் தான் Dear. இப்போது அந்த படத்தின் ட்ரைலர் வெளியாகி உள்ளது. இவ்வாண்டு தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்தும் இசையமைத்தும் வரும் gv prakash Kumar இசை மற்றும் நடிப்பில் உருவாகியுள்ள அடுத்த திரைப்படம் தான் Dear. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆனந்த் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ள நிலையில் வருண் அபிஷேக் மற்றும் பிருத்திவிராஜ் ஆகியோர் இணைந்து இந்த திரைப்படத்தை தயாரித்துள்ளனர். இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நாயகி ishwarya rajesh, மூத்த நடிகர் இளவரசு, மூத்த நடிகை ரோகிணி, நடிகர் காளி வெங்கட் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். நாயகன் gv prakash மற்றும் நாயகி ishwarya rajesh ஆகிய இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்த பிறகு ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு சத்தமாக குரட்டை விடும் பழக்கம் உள்ளது தெரிய வருகிறது. அதன் பிறகு நாயகன் படும் அவஸ்தைகளை காமெடி கலந்த காதலோடு சொல்லியுள்ள திரைப்படம் தான் Dear. தற்பொழுது அந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ஏப்ரல் 11ஆம் தேதி இந்த படம் உலக அளவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.